போகும்போது அந்த வீட்டினுடைய ஒரு 7 அடி உயரத்துக்கு அந்த வெள்ளப்பெருக்கு இருந்தது. அதெல்லாம் தண்ணி கழிஞ்சதுக்கு பிறகு நான் பார்த்து நிறைய பொருளெல்லாம் கொடுத்து வரும்போது அந்த ஊருக்காரெல்லாம் வந்து எங்கூட பேசினாங்க. ஒரு கிராஜுவேட் கூட இல்லை அந்த பொண்ணை தவிர. எல்லாரும் எங்கே போகிறாங்கன்னா செங்கல் சூளைக்கு வேலைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. சரி, நான் இனிமேல் வந்ததுன்னா அந்த பொண்ணு எனக்கு வேலை நீ, இந்த பொண்ணுக்கு வேலை நீ வந்து கொடுக்கணும்னு சொல்லி அது ஒரு டியூஷன் சென்டர் வச்சு அதில் படிக்க வச்சு ஒரு பையன் பரிசு வாங்குறதுக்கு இந்த மண்டலத்தை வந்திருக்கிறான்ப்பா. இது எல்லாம் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் நடக்குது. மாதந்தோறும் நாம் பணம் அனுப்புகிறோம், அங்கே அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் பணம் அனுப்புகிறோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி அந்த கிராமத்தில் இருக்குது. அடுத்த ஒரு 10 வருடத்தில் அந்த பொண்ணு ஒரு 10-15 பட்டதாரிகளை உருவாக்குவேன்னு சொல்லியிருக்கு. இப்பொழுது அந்த பரிமளா இப்பொழுது மேடைக்கு வருவார். அதற்கு முன்னாடியே ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பரிமளா. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் காடுவெட்டி என்ற கிராமத்தில் வசித்து வருகின்றேன். கடந்த 2023 டிசம்பர் மாதத்தில் 17, 18ஆம் தேதிகளில் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது காடுவெட்டி என்ற கிராமம். நமது தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் கல்வி தலைவரான ஐயா காசி மைந்தன் அவர்களின் உதவியாலும் வழிகாட்டுதலாலும் 2023 ஜனவரி மாதத்திலிருந்து காடுவெட்டி கிராமத்தில் மாலை நேர பாடசாலை வகுப்புகள் தொடங்கப்பட்டு இன்று வரை வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது.
நீங்க நான் ஒன்று சொல்றேன், இங்க இருக்கிற குழந்தைகளை பொதுவாக இனிமேல் அவங்ககிட்ட காசு வாங்க வேணாம். நான் இலக்கிய மன்றத்திலிருந்து நான் உங்களுக்கு மாசமான 500 நான் கொடுத்துட்றேன், சரியா? ஆனால் இங்கே எல்லாரும் படிக்கணும். அடுத்த தடவை நான் வருவேன், சரியா? அடுத்த தடவை நான் வரும்போது இந்த குழந்தையெல்லாம் வந்து பேசணும், இங்கிலீஷில் பேசணும். நீங்கள் எதாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் வாங்கிக்கோங்க. நாங்கள்
தேவேந்திர இலக்கிய மன்ற மாலை நேர பாடசாலையில் கல்வி பயின்று வரும் மாணவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் நமது பாரம்பரிய தமிழர் பண்பாடான பொங்கல் விழாவில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகளும் வழங்கப்பட்டது. நமது பாடசாலையில் கல்வி பயின்று வரும் மாணவர்களின் விருப்பத்திற்கேற்ப கல்வி சுற்றுலா செல்வதற்காகவும் நமது ஐயா வழிவகை செய்தார். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு நிவாரணப் பொருட்களை நமது தேவேந்திர இலக்கிய மன்றம் வழங்கியும், தாய் தந்தையை இழந்த காடுவெட்டி கிராமத்தை சேர்ந்த கலைச்செல்வி என்ற மாணவிக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ரூபாய் வழங்கியும் உதவி செய்து வருகிறது. நமது காடுவெட்டி கிராமத்தை சேர்ந்த செல்லதுரை என்ற மாணவன் கடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 450 மதிப்பெண்களை பெற்று நமது தேவேந்திர இலக்கிய மன்ற டியூஷன் வகுப்பிற்கும் கிராமத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளான். அனைவருக்கும்
தேவேந்திர இலக்கிய மன்ற மாபெரும் கல்வி விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் தலைவரான ஐயா காசிமைந்தன் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கெட்டதிலும் ஒரு நல்லது நடந்தது என்கிற வாய்மொழிக்கு ஏற்ப கடந்த 2023ஆம் ஆண்டு தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தின் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எனது கிராமத்திற்கும் எனது கிராமத்து மக்களுக்கும் வெள்ள நிவாரண நிதி பொருட்கள் வழங்குவதற்காக எனது கிராமத்திற்கு இந்த அருமையான தேவேந்திர இலக்கிய மன்ற அமைப்பை அறிமுகப்படுத்திய எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, பள்ளிக்கு கட்டாயம் செல்ல வேண்டும், கல்வி பயில வேண்டும் என்ற சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் பள்ளிக்கு சென்று வந்து கண்டிப்பாக மாலை நேர பாடசாலையில் வந்து கல்வி பயில வேண்டும் அப்படின்ற அந்த காடுவெட்டி கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரு படிப்பு உணர்வை ஊட்டிய ஐயாவிற்கும் இந்த மன்றத்திற்கும் எனது டியூஷனில் கல்வி பயின்று வரும் மாணவ செல்வங்களின் மூலமாக நான் இந்த மன்றத்துக்கு மிகவும் நன்றி கடனை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது டியூஷன் வகுப்பில் LKG முதல் 11ஆம் வகுப்பு வரை 25க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். கல்வியுடன் சேர்த்து யோகா, கலை நிகழ்ச்சி போன்ற எண்ணற்ற நற்பண்புகளையும் ஐயாவின் வழிகாட்டுதலின்படி நடத்தி வருகிறோம். மேலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்வதற்காக மாதந்தோறும் உதவித்தொகையும் அவர்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலையும் ஊக்கத்தையும் ஐயா அளித்து வருகிறார். எனது கல்வி டியூஷனில் பயின்று ஒரு 2 வருட காலத்தில் செல்வதுரை என்ற மாணவன் 10ஆம் வகுப்பில் 450 மதிப்பெண்கள் பெற்று எங்களது கல்வி நிறுவன டியூஷனிற்கும் காடுவெட்டி என்ற கிராமத்திற்கும் மிகுந்த பெருமையை சேர்த்துள்ளான். இந்த வருடம் ஒரு மாணவனை தேவேந்திர இலக்கிய மன்ற டியூஷன் வகுப்பிலிருந்து அழைத்து வந்துள்ளேன். மேலும் இன்னும் கடந்த வருடத்தில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களை 90% மேல் 10ஆம் பொதுத் தேர்வில் மார்க் எடுத்து கண்டிப்பாக வரும் காலத்தில் இந்த கல்வி திருவிழாவில் பங்கெடுப்பேன் என்று மிகவும் உரிமையுடனும் தாழ்மையுடனும் ஐயாவிடம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.